தொடர்ச்சியாக நம்முடைய தொலைபேசி வாயிலாக மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தலையொட்டி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் முதலமைச்சர் அப்படிங்கிற விமர்சனங்களும் இந்த மகளிர் உரிமை தொகை வரவு வைக்கப்பட்டிருப்பது தொடர்பாக வைக்கப்படுகிறது. எப்படி பார்க்கிறீங்க சார்?
இல்ல, தேர்தல் முடிஞ்ச உடனே, ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே கொரோனாவுக்காக நாலாயிரம் ரூபாய் இதே அரசு தானே கொடுத்தது. அப்போ இன்னும் ஐந்து வருடம் கழிச்சு தானே தேர்தல் வருது. இந்த நாலாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா இருந்தது இந்த அரசு. மக்களுடைய தேவை அறிந்து அந்த உடனேயும் கொடுத்தது. இப்போ ஒரு சதி வலை பல்வேறு திசைகள்ல நடக்குது. அதுல ஒரு வலையாக இந்த தொடராக தொடர்ச்சியாக இதை கொடுத்து கொடுக்கறதுல கூட சிக்கல் வரும். ஒரு குறிப்பிட்ட ஒரு கோர்ட்ல கொண்டு போய் போட்டாங்க, மனுவை போட்டார்கள் என்றால் ஒரு வேளை இன்டரிம் ஸ்டே கூட கொடுக்கலாம் இதை கொடுக்கறதுக்கு அப்படின்னு ஏதேனும் ஒரு சதிவலை இருக்கிறதாக ஒரு ஃபீல் வந்த உடனே மொத்தமாக இதை கொடுக்கிறார் முதலமைச்சர் அப்படின்னு தான் நான் அதை புரிந்து கொள்கிறேன். அப்படித்தான் முதலமைச்சரும் சொல்றாருன்னு நினைக்கிறேன். அதனால இது வந்து தேர்தலுக்காக அப்படின்னு சொல்றதுன்னா, ஆமா இருக்கட்டும், தேர்தல் வருது, அதை காட்டி தேர்தலை காரணம் காமிச்சு மூன்று மாதங்களுக்கு உரிமை தொகையை முடக்க பார்க்கிறார்கள்னா, தேர்தலை காரணம் காட்டியே தேர்தலுக்காகவே மூன்று மாதம் மக்கள் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு முதல்லயே கொடுக்கறதும் நியாயம் தானே. அதனால அந்த தேர்தலுக்காகன்னு சொல்றது, இது பீகார்ல பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரியோ, மகாராஷ்டிரால மூவாயிரம் ரூபாய் மூன்று மாதங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த மாதிரியோ இது இல்லை. இது வந்து நார்மலா கொடுத்துட்டு இருக்கிறது, ரெண்டு வருஷம் மூணு வருஷமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை அதனுடைய தொடர்ச்சியாக இப்படி ஒரு கேம் பிளான் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அதை ப்ரீஎம்ப்ட் பண்றாரு, அதை வருமுன் காக்கிறார் அப்படின்னு தான் இதை பார்க்கணும். இதனால அந்த ஒரு கோடியே முப்பது லட்சம் மகளிர் உரிமை பயனாளிகள், மகளிர் உரிமை திட்டத்தினுடைய பயனாளிகளுக்கு இன்னைக்கு காலையில ஐயாயிரம் ரூபாய் கிரெடிட் பண்ணியிருக்காங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி தான்.
அதே போல திரு ஜென்ராம், அதிமுக வந்து குலவிளக்கு திட்டத்துல இரண்டாயிரம் ரூபாய் அறிவித்ததன் எதிரொலியாகத்தான் இந்த மகளிர் உரிமை தொகையிலும் இரண்டாயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற கருத்தையும் அதிமுக தரப்பிலிருந்து முன்வைத்திருக்கிறார்கள்.
அதாவது
இதை எப்படி பார்க்கலாம்?
ஆஹ் சரி, அதாவது இது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், உரிமை தொகை, அது குலவிளக்கு திட்டம். குலவிளக்குன்னா என்ன அர்த்தம்? யாரை சொல்றாங்க குலவிளக்குன்னு? குலத்தை காக்கணும், குலத்தின் பெருமையை காக்கணும், அப்ப வீட்டை காக்கணும், வீட்டுக்குள்ளேயே அடங்கி இருங்க அப்படின்னு சொல்றாங்களா? அப்ப குலவிளக்குங்கிறதுக்கு பின்னால இருக்கிற இருக்கக்கூடிய கான்செப்ட் என்ன? வீட்டை விட்டு வெளியில வந்தாலே, வேலைக்கு போனாலே பெண்கள் ஒழுக்கம் கெட்டவர்கள்னு பேசக்கூடிய மத தலைவர்கள் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துல குலவிளக்குன்னு ஒரு திட்டத்துக்கு பெயர் வைப்பாங்களா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு தங்களுடைய கட்சிக்கு பெயர் வச்சிருக்கிறவங்க எந்த அடிப்படையில இதெல்லாம் நடக்குது? இது இந்த மாதிரி கான்செப்சுவலா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையும் அறிஞர்கள் பார்த்துக் கொள்வார்கள்னு ஒதுக்கிட முடியுமா? நீங்க என்ன சொல் என்ன சொல்றீங்க? எம்பவர் பண்றதுக்காக ஸ்கீம் கொடுக்குறீங்களா, இல்ல வெறும் நுகர்வுக்காக பணம் கொடுக்குறீங்களா? நுகர்வுக்காக பணம் கொடுக்கறதுங்கிறது இலவசங்கிற கேட்டகரிக்குள்ள வருது. எல்லா வலதுசாரி தலைவர்களும் வலதுசாரி பிரதிநிதிகளும் திட்டி நொறுக்குறாங்க. அந்த மாதிரியா இது? இதுல ஒரு செலவுக்கான உதவியாக உரி உரிமையாக அவர்களுக்கு பணம் வருது, அவர்களுடைய செலவுகளுக்கு இது உதவி செய்யுது. இருந்தாலும் இதுல கூடவே அவை பெண்கள் வந்து எம்பவர் ஆகுறாங்க, சுதந்திரமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வராங்க. அங்கு மைனரான செலவுகளை சமாளித்துக் கொள்வதற்கு இந்த தொகை வந்து உதவியாக இருக்கிறது. அது அவர்களுடைய உரிமை, அவர்களுடைய contribution contribution to family, contribution to society, இது எல்லாம் அன்னோட்டிஸ்டா இருக்கு. அதை இப்போ ஓரளவுக்கு அங்கீகரிக்க தொடங்கி இருக்கிறோம்னு ஆயிரம் ரூபாயில ஆரம்பிச்சோம். இப்ப ரெண்டாவது முறை தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு அப்புறம் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனார்னா அது ரெண்டாயிரமாக உயர்த்தப்படும்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அது குலவிளக்கு திட்டம்ங்கிறதுக்காக இல்லை, இது இயல்பாக இருக்கக்கூடிய ஸ்கீம் தான், இயல்பாக வரக்கூடியதுதான். இதை தெரிந்து கொண்டுதான் அவர்கள் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா சொன்னது வந்து பிற்போக்குத்தனமான திட்டத்தின் பெயர்ல அவங்க ரெண்டாயிரம் ரூபாய்னு சொன்னாங்க. இவங்க அப்படி கொடுக்கல. சமூகத்தை, பெண்களை முன்னோக்கி அழைத்து செல்வதற்காக வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள பெண்களுடைய வெற்றிக்காக, அதிகாரத்திற்காக செயல்படக்கூடிய விதமாக இந்த அனௌன்ஸ்மெண்ட் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதிமுகவுக்கு போட்டியாக இருந்தாலும் தான் என்ன, தேர்தலுக்காக இருந்தாலும் தான் என்ன, பெனிஃபிட் வந்து மக்களுக்கு போய் சேர்கிறதா, மக்கள் வந்து அதனால உண்மையிலேயே எம்பவர் ஆகுறாங்களா போன்ற விஷயங்கள் தான் அதுல முக்கியம். அது அந்த வழியில பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழக அரசு இது ஒரு ஸ்ட்ரோக், காலையில ஏழு மணிக்கு ஒரு ஸ்ட்ரோக்ல தங்களை இன்னும் மக்களிடத்துல நெருக்கமாக உணர வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.